என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு சவால் விடுகின்றேன். என் பிள்ளையே, எல்லோராலும் அத்தனை எளிதாக இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டுவிட முடியாது. என் பிள்ளையே, யாரின் மீது இந்த தாயானவளின் பார்வை இருக்கின்றதோ, எந்த குழந்தையை இப்பொழுது இந்த தாயானவள் கவனித்து கொண்டிருக்கின்றாளோ அந்த குழந்தையினால் மட்டும்தான் இந்த வாக்கினை கேட்க முடியும். அப்படியானால் என் குழந்தையே, இப்பொழுது இந்த வராகியினுடைய பார்வை உன் மீதல்லவா இருக்கின்றது. நீ இந்த தாயானவள் உனக்காக உன்னுடைய வாழ்க்கைக்காக எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறாளா என்று பல முறை என்னை சோதித்து பார்க்க நினைத்திருக்கின்றாயல்லவா? இப்பொழுது உன்னுடைய அந்த சோதனைக்கான வெற்றியைத்தான் அம்மா உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன் என்றாலே உனக்கு முழுமையான சந்தோஷம் கிடைத்து விடுமல்லவா? என் பிள்ளையே, நான் இன்று உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாய். இதன் பிறகு நீ என்ன செய்ய போகின்றாய்? இதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எதை நீ உணரப் போகின்றாய்? என் குழந்தையே, எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்றது. எத்தனையோ விஷயங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றது. எத்தனையோ விஷயங்களை நீ செய்யவே கூடாது என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இனிமேலும் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற தெளிவினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். இதில் உனக்கு சந்தேகம் எதுவும் இல்லை அல்லவா? அப்படியானால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும்? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை இனி உன்னுடைய கட்டுக்குள் இருக்க வேண்டும். இத்தனை நாள் கற்றுக்கொண்ட பாடத்திலிருந்து இனி இந்த வாழ்க்கையை எப்படி நீ சொல்கின்றபடி மாற்ற வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த தாயானவளின் பார்வை உன் மீது இருக்கிறது என்றால் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? அம்மா நாம் செய்கின்ற சிறு சிறு தவறுகளையும் கண்டுபிடித்து விடுவாளா என்றுதானே? நிச்சயமாக என் குழந்தையே, நீ செய்கின்ற தவறு சிறியதோ பெரியதோ எல்லாவற்றிலும் இந்த தாயானவள் அதை கவனித்து கொண்டு நீ செய்கின்ற எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனை ஏற்படுத்தி கொடுத்தது என்பதனை நான் புரிந்து கொள்வேன். உனக்கு வேண்டுமானால் இவையெல்லாம் தெரியாமல் இருக்கலாம். இது சிறு தவறுதானே, இது சிறு பிரச்சனைகள் தானே, இது எப்படி பெரிதாக நமக்கு இத்தனை பெரிய கஷ்டங்களை கொடுத்திருக்கும் என்று நீ நினைத்திருப்பாய். ஆனால் அந்த சிறு பிரச்சனைகள் தான் உன் வாழ்க்கையை இந்த அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கும் என்பதனை நீ உணராமல் விட்டிருப்பாய்.
என் தங்கமே, இதையெல்லாம் நீ இனிமேலும் புரிந்து கொள்ளாமல் விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை பதம் பார்த்துவிடும். இன்னமும் உனக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, இந்த வராகியினுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயம் உனக்கு தெளிவாக புரிந்துவிட்டது. இந்த வாழ்க்கை நமக்கு இன்னமும் ஏதோ பல கஷ்டங்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. அம்மா அதை நமக்கு எச்சரிக்கை செய்கிறாள் என்றுதானே. என் தங்கமே, இதை நீ எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இதற்காக நீ பயந்து விடக்கூடாது. எல்லாருக்கும் உள்ளதுதான், உனக்கும் பிரச்சனைகள் வரும் என்கின்ற நியதியை அம்மா சொல்கின்றேன். அதனால் என் பிள்ளை நீ அதிலிருந்து எப்படி உன்னை காத்து கொள்ள வேண்டும் என்பதை முன்னெச்சரிக்கையாக நீ செய்ய வேண்டுமே தவிர பயந்து ஓடவோ ஒளியவோ அல்லது இதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்றோ நினைக்காதே. என் பிள்ளையே, இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக வெளிவர முடியும். நீ ஒரு பிரச்சனையை ஏற்றுக்கொள்ளாமல் வெளியேறிச் சென்றால் சில நாட்கள் கழித்து மீண்டும் அந்த பிரச்சனை உன்னை தொடர்ந்து வரும். மாறாக ஒரு பிரச்சனை உன்னை தொடும் பொழுது அதை எதிர்கொண்டு அந்த சவாலை நீ வென்று காட்டும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை, இந்த வாழ்க்கை எளிதாக உனக்கு பல நல்ல விஷயங்களை கொடுக்கும். பல நல்ல சந்தோஷமான விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுக்கும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இனி என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற தைரியத்தை உனக்குள் உருவாக்கி கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்கள், பட்ட துன்பங்கள் எல்லாமே உனக்கு எதையோ கற்றுத்தரும் பொழுது என் பிள்ளை அதன் பிறகுதானே உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டாய். நாம் இந்த வாழ்க்கையில் இனி எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நீ அதன் பிறகுதானே உனக்குள்ளேயே சில விஷயங்களை புரிய வைத்து கொண்டாய். என் தங்கமே, அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை இனிமேலும் உனக்கு தரவிருக்கின்ற விஷயங்களை உன்னால் இந்த அளவிற்கு கஷ்டங்களை தாண்டி வந்த பிறகு முன்கூட்டியே புரிந்து கொள்ள முடியும். இப்படி நாம் செய்தால் இதுதான் நடக்கும், இப்படி நாம் செய்தால் இதுதான் நடக்கும் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, புரிதல் என்பது வந்துவிட்டால் இனி இப்படித்தான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை இனி உனக்கு தரப்போவதையும் நீ புரிந்து கொள்வாய். யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரை எப்படி அணுக வேண்டும், யாரிடத்தில் எப்படி பழகக்கூடாது என்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெளிவாக உணர்ந்து விடுவாய்.
இனிமேலாவது இந்த கஷ்டங்களிலிருந்து உனக்கு நான் நல்லதொரு நிலையை கொடுக்கின்றேன். என் பிள்ளை, நீ ஓரளவுக்கு தெளிவடைந்து விட்டால் அம்மாவும் உனக்கு கை கொடுத்து விடுவேன் அல்லவா? சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்று உன்னுடைய மனது உன்னிடம் சொல்லும். இதை நாம் செய்தால் நமக்கு நல்லதல்ல என்று உன் மனது உனக்கு வற்புறுத்தும். அப்படிப்பட்ட விஷயங்களை என் பிள்ளை ஒரு நாளும் செய்ய துணியாதே. உன் மனசாட்சி உன்னிடம் கேள்வி கேட்ட பிறகும் இதை செய்யலாமா வேண்டாமா என்று நீ தெரிந்து கொண்ட பிறகும் அந்த விஷயத்தை நீ செய்வாயானால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் ஏதோ ஒரு கட்டம் உனக்கு இக்கட்டானதாக மாறிவிடும். உன் மனசாட்சியோ உன்னுடைய எண்ணங்களோ உனக்கு ஒரு துளியளவு வலியுறுத்தினாலும் இதை செய்யாதே என்று சொன்னாலும் அடுத்த நொடி அந்த விஷயத்தை விட்டு நீ வெளியேறப்பார். இது என்றென்றைக்கும் உனக்கு கை கொடுக்கும். என் தங்கமே, இது உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய தலைமுறைக்கே நீ சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பாடம். தவறு என்று தெரிந்தும் அந்த தவறை செய்யக்கூடாது. முதலில் தெய்வத்தின் மீது பயம் இருக்க வேண்டும். நாம் என்ன செய்தாலும் தெய்வம் நம்மை கேள்வி கேட்கும் என்கின்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த எண்ணங்களிலிருந்து என் பிள்ளை நீ உன்னை காப்பாற்றி கொள்ள வேண்டும். இனியாவது இந்த தாய் என்னுடைய வாக்கினை கேட்டு நீ அதன்படி நடந்து கொள்வாய் என்று நம்புகின்றேன். இப்படித்தான் இது முடியும் என்றால் அதை செய்துவிட்டு பிறகு ஏன் என் குழந்தை நீ வருத்தமடைகின்றாய்? இனிமேல் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாத சூழ்நிலையை நான் உருவாக்குகின்றேன். உன்னோடு இருந்து உன்னை இந்த அம்மா வழிநடத்துகின்றேன். இனிமேல் எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து உனக்கு நிச்சயமாக மிக பெரியதொரு மாற்றத்தை அம்மா கொடுக்கின்றேன். நீ என்றென்றைக்கும் இந்த வராகியினுடைய குழந்தையாக சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கு நான் கொடுத்த பல நல்ல விஷயங்களை நீ சரியாக பயன்படுத்தி இருக்கின்றாய். அதுபோல இனிமேலும் நீ உனக்கானதை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதுவெல்லாம் சரி என்று தோன்றுகின்றதோ அதையெல்லாம் செய்துவிட்டு, எந்த விஷயம் உனக்கு தவறு என்று தோன்றுகின்றதோ அந்த விஷயத்தை எல்லாம் என்னுடைய காலடியில் போட்டுவிட்டு என் குழந்தை அதை செய்ய துணியாதே. உனக்கு நல்லதை மட்டுமே நான் காண்பித்து கொடுப்பேன். வராகியின் பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பதும் இனி கிடைப்பதும் நீ நினைத்ததை விடவும் சிறப்பானதாக மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
இனி வரும் நாட்கள் உனக்கு நல்ல நாட்களாக மாறுவதற்கு இந்த வராகியினுடைய அன்பு என்றுமே உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, என்னை வணங்க ஆரம்பித்த பிறகு உன் வாழ்க்கையில் நான் கொடுத்த அத்தனை நல்ல விஷயங்களையும் சேகரித்து வைத்துக்கொள். எல்லாமே உன்னை ஒருநிலைப்படுத்தும், உன்னுடைய மனதை தெளிவுபடுத்தும். இனி இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு புரிய வைக்கும். நல்லதை கொடுக்கும் பொழுது அதை நீ பெற்றுக்கொண்டு இனி இந்த வாழ்க்கையில் நல்ல பாதையை நோக்கி பயணிக்க தொடங்கு. என்றுமே அம்மா உனக்கு கை கொடுப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.